முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முப்பெரும் காளியம்மன் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முப்பெரும் காளியம்மன் என்றால் மூன்று விதமான காளியம்மனினுடைய அம்சங்களை குறிப்பதாக சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக முப்பெரும் காளி அன்னையினுடைய அம்சங்களில் ஒவ்வொரு அம்சங்களாக தெரிந்து கொள்வோம். இதில் முதலில் krisnahkali என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். கிருஷ்ணா என்றால் வடமொழியில் கருமை நிறத்தை குறிக்கின்றது. ஆக கருமை நிறத்தில் அருள்பாலிக்கக்கூடிய காளி அன்னையாக விளங்கக்கூடிய காரணத்தினால் krisnahkali என்ற திருநாமம் சூடி அன்னையை வழிபாடு செய்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நமது krisnahkali அன்னையை கருப்பு சேலைக்காரி என்று அன்புடனும் அழைத்து வழிபாடு செய்து வருகின்றார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த krisnahkali அன்னைக்கு கருமஞ்சளால் அபிஷேகம் செய்து வருவது சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கருப்பு எள் அல்லது கருப்பு உளுந்தால் பலகாரம் செய்து அன்னைக்கு படைத்து ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்து வழிபாடு செய்து வருவதும் சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த முப்பெரும் காளி அன்னையினுடைய அம்சத்தில் அடுத்த அம்சமாக விளங்கக்கூடியவள் pacai Kali என்று சொல்லப்பட்டு வருகின்றது. இந்த pacai Kali என்று அழைக்கக்கூடிய காரணத்தை நாம் சற்று பார்க்கும் பொழுது, பச்சை நிற வர்ணத்தில் காளி அன்னை அருள்பாலிக்கக்கூடிய காரணத்தினால் அன்னையை pacai Kali என்று அன்புடன் அடியார்கள் அழைப்பதாக சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு கூடுதல் தகவலாக நமது pacai Kali அன்னையை பச்சை சேலைக்காரி என்றும் மலையாள காளி என்றும் மாந்திரீக காளி என்றும் அன்புடன் அடியார்களால் அழைப்பதுண்டு என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது pacai Kali அன்னைக்கு பாசி பயிரால் ஏதேனும் பலகாரம் செய்து அன்னைக்கு படைத்து ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்து வருவதும் சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக முப்பெரும் காளி அன்னையினுடைய அம்சங்களில் இறுதியாக நாம் தெரிந்து கொள்ளப் போவது பவளக்காளி அன்னையை பற்றியான தகவல்கள். ஆக பவளக்காளி அன்னை என்ற திருநாமம் வருவதற்குண்டான காரணங்களை பார்க்கும் பொழுது, பவளம் என்ற கல்லினுடைய நிறமாக விளங்கக்கூடிய சிகப்பு வர்ணத்தில் நமது காளி அன்னை விளங்கி அருள்பாலிக்கக்கூடிய காரணத்தினால் பவளக்காளி அன்னை என்ற திருநாமத்தோடன் அன்பர்கள் அன்புடன் வழிபாடு செய்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
மேலும் ஒரு கூடுதல் தகவலாக நமது பவளக்காளி அன்னையை சிகப்பு சேலைக்காரி என்ற திருநாமத்துடனும் அன்பர்கள் அன்புடன் வழிபாடு செய்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது பவளக்காளி அன்னைக்கு சிகப்பு வர்ண காராமணி தானியம் என்று அழைக்கப்படுகின்ற ரெட் பீன்ஸ் என்று சொல்லக்கூடிய தானியத்தால் ஏதேனும் பலகாரம் செய்து அன்னைக்கு படைத்து ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்து வருவதும் சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, krisnahkali என்பவள் காலத்திற்கு உரியவளாகவும், pacaikali என்பவள் அதர்வன வேதத்திற்கு உரியவளாகவும், pavalah kali என்பவள் வீரத்திற்கு உரியவளாகவும் விளங்கி முப்பெரும் காளியாக அடியார்களுக்கு அருள்பாலித்து வருகின்றாள் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.